வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து கார்கள் வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து செவன் சீட்டர் கார்கள், பத்து லட்சம் விலைக்குள்ளே எக்ஷோரூம் ப்ரைஸ் இருக்கிற மாதிரியான ஒரு ஐந்து கார்கள் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஐந்து கார்லையுமே வந்து டாப் மாடல் பத்து லட்சத்துக்கு மேலே வந்து போகலாம். But base model, mid model இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்குள்ளே தான் நமக்கு வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து வரும். அதில் முதலாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரு மாருதி சுசுக்கியில் எர்டிகா கார் வந்து இருக்குது. எர்டிகா பொறுத்த வரைக்கும் வந்து எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு டீசெண்டான டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரு. அதுவும் கடந்த வருஷம்லாம் வந்து எர்டிகாவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ கார் வாங்குறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஃபேமிலியாக வந்து வெளில போகணும் அப்படின்னா ஒரு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஒரு காராக எர்டிகா கார் வந்து இருக்கும். அதனால தான் நாளுக்கு நாள் இந்த காருக்கு வந்து வரவேற்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கம்பேர் பண்ணுறப்ப இருபத்தி நாலில் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிது. இப்போ இந்த காரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சேஃப்டிக்குன்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு நாலு ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் இல்லாமல் சைட்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏர் பேக்ஸ் வந்து வரும். ஏபிஎஸ் வித் இபிடி ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. பிரேக் அசிஸ்ட் ஃபீச்சர் கொடுக்குறாங்க. ஹில் ஹோல்டு வசதி இந்த காரில் வந்து இருக்குது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஹை ஸ்பீட் அலர்ட் வசதியும் வந்து இருக்குது. Security alarm and anti theft device இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எர்டிகா காரில் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஏழு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும். அதில் வயர்லெஸ் ஆப்பிள் கார்ப்ளே மற்றும் ஆண்ட்ராய்டு ஆட்டோ ஃபீச்சர் வந்து வரும். ஆடியோ சிஸ்டம் வித் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட நமக்கு வந்து வருது. அட்ஜஸ்டபிள் சீட் வந்து கொடுக்குறாங்க. டிரைவர் சீட்டோட ஹைட் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி எல்லா ரோலையுமே ஹெட் ரெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். சென்டர் ஆர்ம் ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க ஃபஸ்ட்டு ரெண்டு ரோவுக்கு. ரியரில் பார்த்தீங்கன்னா ரியர் சீட்டுக்கும் வந்து நமக்கு ஆர்ம் ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. டம்பிள் ஃபோல்டு சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி automatic climate control, rear A C vents, cruise control, rear camera, remote start stop and keyless entry, எலக்ட்ரிக்கலாக adjust பண்ணிக்கிற மாதிரி foldable O R V Ms, follow me headlamps, L E D tail lamp இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எர்டிகா காரில் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி பதிமூணு புள்ளி ஜீரோ மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் எர்டிகா கார் வந்து விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெனால்ட்டில் ட்ரைபர் கார் இருக்குது. ட்ரைபர் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஓரளவு கொடுக்குற காசுக்கு ஒரு ஒர்த்தான ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு seven seater car model. Triber பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கார் மாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து one point five litre engine வந்து கொடுப்பாங்க. பட் ட்ரைபரில் வந்து one point zero litre petrol engine தான் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஃபுல் லோடோட நம்ம ஹில்ஸ் அந்த மாதிரி போகிறப்ப சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு விலை கம்மியாக ஒரு செவன் சீட்டர் கார் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரைபரும் வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப கம்ஃபர்ட் அண்ட் கன்வீனியன்ட்னு பார்த்தோன்னா ஏசி வரும், ஹீட்டர் வரும், பவர் அவுட்லெட்ஸ் இருக்குது, கூல்டு ஸ்டோரேஜ் வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்குன்னு பார்த்தோன்னா டிரைவர் மற்றும் பேசஞ்சருக்கு ஏர் பேக் வந்து வரும். எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, பெடஸ்ட்ரைன் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எல்இடி டிஆர்எலோட வந்து வருது. அதேமாதிரி நமக்கு வந்து ஓஆர்விஎம்லேயே டேர்ன் இண்டிகேட்டர்ஸும் நமக்கு வந்து வரும். இன்ஸ்ட்ருமெண்டல் பேனலில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஃபியூவல் எஃபிஷியன்சி இண்டிகேட்டர் வரும், low fuel warning, door ajar warning, seat belt warning இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். அதேமாதிரி நமக்கு இருபது புள்ளி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அதில் ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா டிவல் டோன் டேஷ்போர்டு வந்து கொடுக்குறாங்க. வயர்லெஸ் சார்ஜர் இருக்குது. ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ மற்றும் ஃபோன் கண்ட்ரோல்ஸ் வசதி வந்து வரும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டோரேஜ் பார்த்தோம் அப்படின்னா அறுநூத்தி இருபத்தஞ்சு லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இருபத்தி மூணு லிட்டர் இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து கொடுக்குறாங்க. கூல்டு ஸ்டோரேஜும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. க்ளவ் க்ளவ் அதே மாதிரி சென்ட்ரல் கன்சோலில் வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் ரோ சீட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்லைட் பண்ணிக்கலாம், ரிக்ளைன் பண்ணிக்கலாம், ஃபோல்ட் பண்ணிக்கலாம், டம்பிள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரியரில் ஏசி வென்ட்ஸ், ரியரில் வந்து charging sockets, parking sensor, rear camera, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைபர் காரில் வந்து வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திராவில் வந்து பொலேரோ கார் வந்து இருக்குது. ஒரு ஜீப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரு. இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டீசல் வந்து கொடுக்குறாங்க. டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டிசைன் வந்து ஓரளவுக்கு வந்து பழைய டிசைனாக இருந்தாலுமே கூட தொடர்ந்து அதில் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே தான் வந்து வராங்க. டர்போ சார்ஜர் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினாறு கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் வந்து கிடைக்கும். எழுபத்தஞ்சு பிரேக்கர்ஸ் பவரும் இரநூத்தி பத்து என்எம் டார்க் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு ரகடான லுக் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு எஸ்யூவி செக்மெண்ட்டில் தான் அந்த காரோட டிசைன் வந்து இருக்கும். மகேந்திரா அப்படின்னாலே அவங்ககிட்ட பயங்கரமாக நிறைய எஸ்யூவி கார்கள் வந்து வச்சிருக்காங்க. இப்போ மற்ற கார்கள்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து எம்பிவி ரகத்தில் வந்துருக்கும். பட் பொலேரோ பொறுத்த வரைக்கும் வந்து எஸ்யூவி டைப்பில் ஒரு பாக்ஸி டிசைன் வந்து நமக்கு வந்து வரும். அதேமாரி நமக்கு வந்து சீட்டிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். கேபின் வந்து ஸ்பேஷியஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு போல்டான ஃப்ரண்ட் கிரில் வந்து வரும். அதில் வந்து குரோம் அசன்ஸ் வந்து வரும். ஃபாக் லாம்ப்ஸ், சைடில் வந்து கிளாடிங்கு, வீல் ஆர்ச்சு, பதினஞ்சு இன்ச்சில் அலாய் வீல், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து வரும். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி பத்து புள்ளி தொண்ணூற்றி ஒரு லட்சம் விலையில் இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மாருதியில் எக்கோ கார் வந்துருக்கு. எக்கோ காரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நம்ம பார்த்துட்டு இருக்க லிஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மி வந்து எக்கோ தான். பட் இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசெண்டாக தான் இருக்கும். ஒரு வேன் டைப்பில் வந்து இருக்கும். இந்த கார்லையும் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏர்பேக் வந்து டிரைவர் மற்றும் ஃப்ரண்ட் பேசஞ்சருக்கு வந்து ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. A B S feature, electronic brake force distribution, electronic stability program, இந்த ஃபீச்சர்ஸ் வந்து வரும். அதேமாதிரி நமக்கு வந்து ஓவர் ஸ்பீடு வார்னிங் கொடுக்குறாங்க. சைல்டு சேஃப்டி லாக் இருக்குது. சீட் பெல்ட்ஸ் வந்து எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் கொடுக்குறாங்க. சைடில் வந்து இம்பாக்ட் பீம்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஏசி வரும், ஹீட்டர் வரும், ஸ்பேஷியஸான ஒரு கேபின் வந்து இருக்கும். ஒரு டிசைன்லாம் வந்து எனக்கு அந்தளவுக்கு வந்து முக்கியம் கிடையாது. ஒரு வெளில போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபேமிலியாக போகிறப்ப நிறைய திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகணும். நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எக்கோ வந்து ட்ரை பண்ணலாம். அதேமாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் ஒரு ஸ்கூல் ட்ரிப் படிக்கிறது, அந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் பார்த்தீங்கன்னா எக்கோ வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்டீரியர் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ரூஃப் மவுண்டட் ஆண்டனா வசதி வந்து வரும். ஹாலஜன் ஹெட்லைட்டு, டெயில் லைட் வந்து வரும். ஹெட்லைட் ஹைட் அட்ஜஸ்டர் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக்கலாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி out side rear view mirror வந்து வருது. ஹை மவுண்டட் ஸ்டாப் லாம்ப் வசதி வந்து கொடுக்குறாங்க. ஃபுல் சைஸ் ஸ்பேர் வீலும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி மற்ற ஃபீச்சர்ஸ்னு பார்க்குறப்ப டாக்கோமீட்டர் இருக்குது, ஆன்டி தெஃப்ட் அலாம் கொடுக்குறாங்க. ரியரில் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து வரும். ஸ்பீட் அலர்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. சீட் பெல்ட் ரிமைண்டர் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி ஆறு புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாயில் விற்பனையில் வந்து இருக்கு. இந்த லிஸ்ட்டில் வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா பொலேரோவில் வந்து நியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வந்து கொடுக்குறாங்க. பொலேரோ வந்து பேஸ் பண்ணி இருந்தாலுமே டிசைன் வைஸ் வந்து சேஞ்சஸ் வந்து இந்த நியோவில் வந்து நமக்கு வந்து பார்த்தாலே வந்து தெரியும். இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஆன்டி தெஃப்ட் ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரானிக் பிரேக் ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வரும். Over speed warning, engine immobiliser, central locking இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்க. அதேமாதிரி இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோன்னா ஏசி, பவர் விண்டோஸ், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி சீட்ஸு, டிரைவர் சீட்டையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட்டில் பேசஞ்சர் சீட்டையும் வந்து நம்மளால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. ஸ்டியரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் வரும். ஹாலஜன் லைட்ஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. பட் ஃபாலோ மீ ஹெட்லாம்ப் வசதி வந்து கொடுக்குறாங்க. ரியரில் வந்து டீஃபாகர் வந்து வரும். பாடி கலரில் பம்பர் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரியரில் வந்து spoiler, roof carrier, rain sensing wiper இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வரும். அதேமாதிரி power adjustable exterior rear view mirror வந்து கொடுக்குறாங்க. Day night rear view mirror வந்து கொடுக்குறாங்க. ரியரில் வைப்பர் நமக்கு வந்து வரும். வாஷரும் வந்து வரும். அதேமாதிரி ரியரில் வந்து டீஃபாகர் வசதியும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கன்சோலில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து low fuel level warning, door ajar warning, adjustable cluster brightness, gear indicator, tachometer இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. வீல் கவர்ஸோட வந்து வருது. அலாய் வீல்ஸ் வரும், வீல் கவரோட வரும். ஐசோஃபிக்ஸ் சைல்டு சீட் மவுண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜும் வந்து ஒரு டீசெண்டான மைலேஜ் வந்து கொடுக்கும். பதினேழு புள்ளி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. One point four litre engine தான் வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மகேந்திரா பொலேரோவாக இருக்கட்டும், பொலேரோ நியோவாக இருக்கட்டும், மெயினாக வந்து அந்த டிசைனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கேபின், ப்ரைஸ் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு மாடலாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து டிசைன் வைஸ் வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கணும், செம ஸ்போர்ட்டியாக இருக்கணும், ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஸ்கார்பியோ என்னு, மகேந்திரா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் இந்த மாதிரி கார் மாடல் வந்து எடுத்துடலாம். இல்லை ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறப்ப தாராளமாக பொலேரோவும் ட்ரை பண்ணலாம், பொலேரோ நியோவும் வந்து ட்ரை பண்ணலாம். நன்றி.